மனப்பாட பகுதி ரொம்ப முக்கியமானது. அது வந்து கண்டிப்பா ஒவ்வொரு பரீட்சைக்கும் வரும். அதுல முழு மதிப்பெண் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால மனப்பாடத்தை நீங்க படிக்கிறதை விட பாடலா பாடுனீங்கன்னா மிக எளிதா நீங்க மனனம் செய்வதற்கு ஈஸியா இருக்கும்.
ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம்பொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும் மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், பிடியாதிருக்க வேண்டும்.